ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். OMS coin YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஸ்டீல் காயின், ஒரு ரூபா காயின், ஸ்டீல் காயின், சன் திருவள்ளுவர் சன் திருவள்ளுவர் இந்த நாணயம். ஃப்ரெண்ட்ஸ், இதோட எட்ஜு பாருங்கள், ரீடட் எட்ஜு. இதோட வருஷம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு வருஷம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மூணு மூணு ஊரில் கொடுத்து அச்சடிச்சிருக்காங்க. மூணு மின்ட்டு, ஒரே வருஷம் மூணு மின்ட்டு. ஒன்று மும்பை மின்ட்டு, ஒன்று ஹைதராபாத் மின்ட்டு, ஒன்று நொய்டா மின்ட்டு. அந்த மூணு மின்ட்டில் அச்சடிச்சிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாணயத்துடைய விலை வந்து பார்த்து பார்க்குறதுக்கு முன்னாடி தயவுசெய்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நல்ல உள்ளங்கள், புதுசாக வரக்கூடிய நபர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டன் அழுத்துங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் நாணயங்கள் வாங்கிட்டு தான் இருக்கேன், எனக்கு சேல்ஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸு, இந்த நாணயம் வந்து உங்களிடம் இருந்துச்சுன்னா எனக்கு கண்டிப்பாக ஃபோன் பண்ணுங்கள். இதோட வேல்யூ சொல்லும்போது friends, Mumbai mint, Hyderabad mint, Noida mint same rate தான். எப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபைன் கண்டிஷனில் பத்து ரூபா இருக்குது. சன் திருவள்ளுவர் ஃபைன் கண்டிஷனில் உங்களுக்கு பத்து ரூபா இருக்குது. வெரி ஃபைன் கண்டிஷனில் உங்களுக்கு பதினஞ்சு ரூபா இருக்குது. எக்ஸப் எக்ஸப்பில் வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சி ரூபா இருக்குது. யூஎன்சி புத்தம் புதுசாக இருந்துச்சுன்னா நூறுரூபா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாணயம் உங்களிடம் இருந்துச்சுன்னா எனக்கு கண்டிப்பாக ஃபோன் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர், தொடர்பு கொள்ள வேண்டிய ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி ஒன்று ஐம்பது அறுபத்தி மூணு பதினஞ்சு எண்பத்தி ஆறு.
मैं ये वीडियो करता हूँ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் பணிவான வணக்கம். OMS coin YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. OMS coin YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. OMS coin
like like
like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நோட்டிஃபிகேஷன் பண்ணுங்க. எங்கள் அப்பா வீடியோ எங்கள் அப்பா வீடியோ கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், எல்லாரும் பாருங்க.
நன்றி நன்றி, thank you.
நன்றி நன்றி, Thank you. मैं ये वीडियो.